Hello friends, welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிறுகீரை கூட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியானது. நம்ம தினசரி உணவில் கீரையை நீங்கள் அதிகமாக சேர்த்திக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வாங்க இந்த கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிறுகீரை கூட்டு செய்கிறதுக்கு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் அடுத்ததாக இதில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சேர்த்திருக்கிற கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் அடுத்ததாக இதில் மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கேன். அடுத்ததாக இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பாசிப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இந்த எண்ணெயிலேயே நல்லா பாசிப்பருப்பை வறுத்து விட்டுக்கலாம். அடுத்தது அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இந்த பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடலாம். பாசிப்பருப்பை நம்ம குக்கரில் கூட வேக வைக்கலாம். குக்கரில் வேக வைக்கும் போது பாசிப்பருப்பு ரொம்பவே குழஞ்சி போயிடும். நம்ம இந்த மெத்தடில் செய்யும்போது பாசிப்பருப்பு கரெக்டாக வெந்து வரும். நம்ம கீரை கூட்டு சாப்பிடும்போது பாசிப்பருப்பு அங்கங்கே கடிப்படும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அடுத்தது இதில் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நான் க்ளோஸ் பண்ணி அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடலாம். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு இப்போ பாதி அளவுக்கு குக்காகி இருக்குது. கீரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கட்டு சிறுகீரை எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ லேசாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ கீரை வேகிறதுக்கு கால் டம்ளர் தண்ணி நம்ம தெளித்து விட்டுக்கலாம். அடுத்தது க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். முருங்கைக்கீரை, மணத்தக்காளி கீரை வேகும்போது நம்ம க்ளோஸ் பண்ணி வேக வைக்கக்கூடாது. ஏன்னா அதோட கசப்புத்தன்மை கீரையில் இறங்கிடும். ஆனால் சிறுகீரை நமக்கு கசப்பு இருக்காது. நம்ம க்ளோஸ் பண்ணி வேக விடலாம். இப்போ கீரை குக் ஆகிடுச்சான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ கீரை நல்லா குக் ஆகிடுச்சுங்க. பாசிப்பருப்பும் இப்போ கரெக்டாக குக் ஆகிருக்கு. இது கரெக்டாக இருக்குது. அடுத்தது மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை. இது ரெண்டுமே நம்ம கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இப்போ இது கீரை கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயும் வேர்க்கடலையும் சேர்க்கும் போது கீரை கூட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கூட்டு நான் வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
இந்த கீரை கூட்டு சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கீரை சாப்பிட பிடிக்காத குழந்தைங்களுக்கு சப்பாத்திக்குள்ளே வச்சு நம்ம ரோல் பண்ணி கொடுக்கலாம், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.